ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த டிசம்பர் மாத வாக்குத்தத்த செய்தியின் மூலம் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். பதினோரு மாதங்கள் பாதுகாத்த தேவன் இந்த பன்னிரெண்டாவது மாதங்களும் நம்மளை பாதுகாக்க வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். வருஷங்கள் இப்பொழுதுதான் பிறந்தது போல இருக்கிறது. ஆனால் வருஷங்களின் இறுதி மாதங்களுக்குள் நாம் கடந்து வந்து விட்டோம். ஆனால் நான் நாம் கடந்து வந்த பாதைகளை நாம் திரும்பி பார்க்கும் பொழுது நாம் எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாமே நமக்கு நடந்து விட்டதா என்று பார்த்தால் நமக்கு அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஏனென்றால் வருஷங்களும் மாறலாம், மாதங்களும் மாறலாம், அவர் நன்மை செய்யது ஒரு நாளும் ஒருபோதும் மாறாததாக இருக்கிறது. அவர் நன்மை செய்ய நம்மளுக்கென்று ஒரு நாளை குறித்து வைத்திருக்கிறார். நாம் குறித்த நாட்களில் அந்த நன்மைகள் நமக்கு கடந்து வரப்போவது இல்லை. அவர் குறித்த நாட்களில் தான் நமக்கு நன்மை கடந்து வரப்போகிறது. ஒரு வாக்குத்தத்த வசனத்தை கர்த்தர் கொடுத்து நம்மளை திடப்படுத்துகிற வார்த்தை என்னவென்றால், யோவான் சுவிசேஷம் பதினொன்றாம் அதிகாரம் நாற்பதாவது வசனம், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்று இயேசு கிறிஸ்து மார்த்தாளை பார்த்து கேட்கிறார். இந்த சம்பவங்களை நாம் பார்க்கும் பொழுது மார்த்தாள் ஒரு ஏதோ ஒரு சந்தோஷமான நிலையில் இருக்கவில்லை, அவள் ஒரு துக்கமான நிலையில் இருக்கிறார். தன் சகோதரனை இழந்து விட்டார். லாசருவை இழந்ததின் நிமித்தம் அவளுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய குடும்பங்களில் ஒரு துக்கம் இருக்கிறது. ஆனால் இனி இதிலிருந்து ஒரு அற்புதமே நடக்காது என்ற ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டு விட்டனர். ஏனென்றால் லாசருவு மரித்து போய்விட்டார், அவரை அடக்கம் செய்து விட்டனர். இனி இவர் உயிரோடு எழும்புவாரா என்பது ஒரு சந்தேகமான ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து நீ விசுவாசித்தால் மகிமையை காண்பாய் என்று சொல் சொல்லி இருக்கிறார். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் செத்து போன நாறி போன காரியங்களில் கூட அவரால் அற்புதம் செய்ய முடியும். ஏனென்றால் லாசருடைய வாழ்க்கையில் அப்படிதான் நடந்தது. ஏனென்றால் லாசரு வியாதிப்பட்ட பொழுதும் அவரால் வந்து சுகத்தை கொடுத்திருக்க முடியும். லாசரு மரித்து போன பொழுதும் அவன் அவனை உயிரோடு எழுப்பியிருக்க முடியும். ஆனால் மரித்து நான்கு நாட்கள் ஆன பின்பும் அவரால் அற்புதம் செய்ய முடியும். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையிலையும் எத்தனையோ காரியங்கள் செத்து போய்விட்டன, நாறி போய்விட்டன, இனி அற்புதமே நடக்காது என்று நமக்கு நாமே ஒரு முடிவு கட்டியிருப்போம். ஆனால் நாம் அப்படிப்பட்டவர்களாக இல்லாதபடி நீங்களும் நானும் விசுவாசிக்கும் பொழுது அந்த செத்து போன நாறி போன காரியங்களில் நாம் ஒரு மகிமையை காண முடியும் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்ப நாம் ஒரு மகிமையை காண வேண்டும் என்றால் நீங்களும் நானும் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவர் உயிரோடு இருக்கிற காரியங்களில் மாத்திரம் அற்புதம் செய்கிற தேவன் அல்ல, செத்து போன நாறி போன காரியங்களில் கூட அவர் அற்புதம் செய்வார். ஏனென்றால் செத்து போய்விட்டது, நாறி போய்விட்டது, இனி இதிலிருந்து ஒரு ஜீவ ஊற்று, நன்மையின் ஊற்று பிறக்காது என்று மனிதர்களும் நாமும் ஒரு முடிவு கட்டியிருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து செத்து போன காரியத்தை அவரால் தான் உயிரோடு எழும்ப பண்ண முடியும். நம்மளுடைய வாழ்க்கையிலும் எந்த காரியம் செத்து போய் இருக்கிறது, எந்த காரியம் ஜீவனற்று போய் இருக்கிறது, எந்த காரியம் நாறி போயிருக்கிறது, அது நம்ம நாம் வேண்டுமென்றால் ஒரு முடிவு கட்டி இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ விசுவாசிக்கும் பொழுது ஒரு மகிமையை காண்பாய். அப்ப இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்களும் விசுவாசிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு மகிமையான காரியத்தை காண போகிறீர்கள். அது உங்கள் துக்கத்தை நீக்கும். எப்படி லாசரு உயிரோடு எழும்பினாரோ அதே போல அற்புதமான காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் என்பதில் ஒரு சந்தேகமும் இல்லை. அப்ப நாம் விசுவாசிப்போம், ஒரு மகிமையான காரியங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் வருஷ இறுதியில் கூட நமக்கு அற்புதம் செய்வார். ஏனென்றால் அவர் குறித்த நாட்களில் அற்புதம் நடக்கும். விசுவாசிப்போம், நூற்றுக்கு நூறு விசுவாசிப்போம், மகிமையான காரியங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.